السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله وما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாளை மறுமை நாளிலே நபிகளாரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடியவர்கள் யார் என்ற செய்தியை நேற்றைய தினம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்திகள், ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தருணத்தில் ஒரு மனிதர் வந்து அவரை குறித்து அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு மனிதர் சம்பந்தமா கேட்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் வந்து தன்னுடைய மக்களை, நல்ல மக்களை அவர் நேசிக்கிறார். ஆனால் அவருடைய செயல்பாடு வந்து அந்த நல்ல மக்கள் நேசிக்கிறாரா இல்லையா, அவருடைய விஷயத்துல வந்து வழிபாட்டுடைய விஷயத்துல அவர் வந்து பெருசா ஒன்றும் செய்யல, ஆனா மக்களை நேசிக்கிறாரு அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு சொல்றாங்க, இந்த மனிதர் குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? அவர் பெருசா வழிபாடு ஒன்றும் செய்யல, ஆனா மக்களை நேசிக்கிறார், இவர் குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் பொதுவான ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அல் மர்உ மஅ மன் அஹப்பு, மனிதன் யார் மீது அன்பு வைத்திருக்கின்றானோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்பான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உலகத்துல யாரை நேசிக்கிறார்களோ அவர்களோடு தான் என்ன செய்வான், மறுமையில் இருப்பான் என்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே நேரத்தில் இன்னொரு செய்தியை பார்க்க முடிகிறது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல 5142வது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, பள்ளிவாசல்ல நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே வந்தோம், நானும் ரசூலுல்லாஹும் வெளியே வரக்கூடிய தருணத்துல ஒரு மனிதரை சந்தித்தோம். அவர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? யா ரசூலுல்லாஹ், மதா சாஆ, மறுமை நாள் எப்பொழுது வரும் அப்படின்னு அவர் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு மனிதர் கேட்கிறாரு, மறுமை நாள் எப்ப வரும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு ரசூலுல்லாஹ் அதுக்கு இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, மறுமை நாள் எப்ப வரும்னு கேட்கிற சரி, அதற்காக நீ என்ன முன்னேற்பாடு பண்ணி வச்சிருக்கிற, மறுமை நாளுக்காக நீ என்ன நன்மை செஞ்சு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, யார ரசூலுல்லாஹ், பெரிய அளவுல தொழுகையோ நோம்போ தான தர்மங்களோ பெருசா ஒன்றும் பண்ணல, பெரிய விஷயம் அந்த நன்மையான காரியம் பெருசா நான் ஒன்றும் செய்யல, ஆனா ஒண்ணு மட்டும் நான் உறுதியா சொல்றேன் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதராகிய உங்களையும் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு அந்த மனிதர் சொன்ன உடனே அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, அப்போ நீ நாளை மறுமையில நீ யாரை நேசிக்கிறியோ அவர்களோடு நீ இருப்பாய் அப்படின்னு நினைச்சாங்க ரசூலுல்லாஹ். இந்த இடத்தையும் சொல்லி காட்டுறாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த இடத்தை என்ன புரியணும் பாத்தீங்கன்னா, உலகத்தை நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களோடு தான் நாளை மறுமையில இருப்போம் என்ற ஒரு செய்தி என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் இந்த இரண்டு ஹதீஸ்கள் மூலமாக நமக்கு சொல்லி தராங்க. அப்ப நாம யாரை நேசிக்கணும்? இந்த மனிதர் சொன்னாரா இல்லையா, அல்லாஹ்வுடைய தூதரே நான் அல்லாஹ்வையும் உங்களையும் நேசிக்கிறேன்னு சொன்னாரா இல்லையா? அது மாதிரி நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். ஆனால் இன்று நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? இதை வாய் வார்த்தையில சொல்லிட்டு ஆனா செயல்ல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, புரிந்து கொள்வதற்காக சொல்றேன். கடந்த சில 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பசங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சில மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, கோட்டு வெளியாயிருக்கு அப்படிங்கிறான். கோட்டுன்னு ஒரு படம் ஒண்ணு வெளியாயிருக்கு, அது நம்ம பார்க்கணும், கண்டிப்பா முதல் நாளே பார்த்தோம், வெளியாக போகுது அப்படின்ட்டு இப்படி இந்த சினிமா சம்பந்தமான பேச்சுக்கள் அதிகமாக பேசக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். செல்போன்ல அந்த திரைப்படத்துடைய ட்ரெய்லர் போட்டிருக்கிறாங்க, அப்ப அந்த ட்ரெய்லரை பார்க்குவதற்கு ஆர்வம், இந்த சினிமா கூத்தாடிகள் பின்னாடி போவதற்கு ஆர்வம். இதுலயே இன்னைக்கு என்ன செய்யறான், இன்னைக்கு இளைய சமுதாயம் இந்த சினிமா பின்னாடியே போயிட்டு இருக்கிறான். அப்ப இதை நேசிக்கிறானா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ உலகத்துல யாரை நேசிக்கிறியோ நாளை மறுமையில் அவர்களோடு தான் இருப்பாய் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அப்ப இவர்களுடைய நிலை என்ன? உலகத்தில் வாழும்போது நாம் யாரை நேசிக்கணும்? நம்முடைய தலைவர் அல்லாஹ்வுடைய தூதர் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரை தான் நம்ம நேசிக்கணும், அவர்களை தானே நம்ம பின்பற்றணும். ஆனால் இன்னைக்கு சில இளைஞர்கள் என்ன செய்யறாங்க, இந்த சினிமா பின்னாடி போகக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம், அதிலிருந்து நாம் விடுபடணும், அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். இந்த சினிமாவுடைய சாயலே நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இன்னைக்கு அதுல மூழ்கி போய் கிடக்கிறான். இன்னைக்கு மனிதனுடைய அந்த ஒழுக்க வாழ்வை பாழ்படுத்தக்கூடிய, சீரழிக்கக்கூடிய சின்ன பின்னமாக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரணியாக இருப்பது என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்த சினிமா தான். இதுல மூழ்கி கிடக்கிறார்கள், இதுலயே வந்து இதையே நேசிக்கிறான். அப்ப இது மாதிரியான ஒரு தருணத்துல இவர்களை நேசிப்பார்களானால் நாளை மறுமையில் அவர்களோடு தான் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த காரியத்தை பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் என்ன செய்யணும்? ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமையில் நாம ரசூலுல்லாவோடு இருக்கணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு ரசூலுல்லாஹ் சில வழிமுறை கத்து தராங்க. என்ன சொல்றாங்கன்னா, யார் அனாதையை ஆதரிக்கிறார்களோ, யார் அனாதைகளை ஆதரிக்கிறார்களோ அவர்கள் வந்து நாளை மறுமையில என்னோடு இருப்பார் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? யாரெல்லாம் அனாதையை பராமரிக்கிறார்களோ அவர்களும் நானும் மறுமையில ஒன்னா இருப்பா அப்படிங்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொன்னாங்க, யார் ஒழுக்கம் உள்ளவர்களா இருக்கிறார்களோ, யார் நல்ல பண்புள்ளவர்களா இருக்கிறார்களோ அவர்களோடு நான் என்ன செய்வேன், மறுமையில ஒன்னா இருப்பேன் என்று ரசூலுல்லாஹ் இந்த செய்தியும் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அப்ப இது மாதிரியான அமல்களை நாம் கவனம் செலுத்தி இந்த அமல்களை செய்து நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறணும். பாட்டா சில பேர் படிப்பாங்க, அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே அப்படிம்பாங்க. உண்மையிலேயே ரசூலுல்லாஹ் பார்க்கணும்னு தேடதான் செய்யுது. அந்த மா மனிதரை, இந்த மகா புனிதரை எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், அவருடைய வரலாறை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மனிதரோடு நாளை மறுமை நாம இருக்கணும். அவர்களோடு வாழ்ந்தார்களே சஹாபாக்கள், சத்திய சஹாபாக்கள் அவரோடு வாழ்ந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதரோடு தான் இருந்தாங்க. எந்நேரமும் ரசூலுல்லாஹோடு இருக்க மாட்டோமா அப்படின்னு நினைச்ச அந்த மக்கள் இந்த உலகத்துல மட்டும் இல்ல, நாளை மறுமை நாளையும் இந்த மனிதரோடு தான் நாம் இருக்கணும். சொர்க்கத்துக்கு போனாலும் சொர்க்கத்துல ரசூலுல்லாஹோடு நாம் இருக்கணும் அப்படின்னு அந்த மக்கள் பிரியப்பட்டார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி காட்டுறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களோடு ஒரு இளைய சஹாபி ஒருத்தர் இருக்கிறார். ஒரு இளைய சஹாபி, ரபியா பின் காப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அவருடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுக்கு அவங்களுக்கு ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இயற்கை தேவையை நிறைவேற்றுவதற்கு ரசூலுல்லாஹ் போனாங்கன்னா தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. ஒழு செய்வதற்கு ரசூலுல்லாஹ்க்கு என்ன செய்வாங்க, தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு கட்டத்துல இரவு நேரத்துல ரசூலுல்லாஹோட அவங்க தங்குறாங்க. அப்ப தங்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் இரவு தொழுகைக்காக எழும்புறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்காக என்ன பண்றாங்கன்னா தண்ணி எடுத்து என்ன செய்றாங்க, ஒழு செய்ய வந்து கொடுக்குறாங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு. அப்போ ரசூலுல்லாஹ் அந்த இளைய சஹாபியை பார்த்து கேட்கிறாங்க. அதாவது பெரிய ஆள்லாம் கிடையாது, சின்னஞ்சிறு வயசுதான், இளவட்டத்தில் இருக்கக்கூடிய சஹாபி ரபியா பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப சல் ரபியா அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு அந்த ரபியா கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க. ரபியாவே, உனக்கு ஏதாவது கோரிக்கை இருந்தா என்கிட்ட கேளு அப்படிங்கிறாங்க. உனக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கா, நீ என்ன வேணாலும் கேளு, நான் தரேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே சற்றும் யோசிக்காமல் அந்த ரபியா பின் காபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமையில நான் வந்து சொர்க்கத்துல உங்களோடு நான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
நாளை மறுமையில சொர்க்கத்துல நான் உங்களோடு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் வந்து இதான் வேணுமா அப்படிங்கிறாங்க. ஆமா இதான் வேணும். வேற ஏதாவது கேளேன், காசு பணத்தை கேளேன், ஏதாவது கஜானாலேருந்து பொருளாதாரத்தை கேள அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் அப்படி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. வேற ஏதாவது கோரிக்கை கேளு அப்படிங்கிறாங்க. அப்போ வேணா நீ யோசிச்சு கூட பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்துல நீ போயிட்டு யோசனை பண்ணி என்ன வேணுமோ கேளு, நான் உனக்கு தரேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, சரி யாரோ சொல்ல நான் சொல்ற யோசனை பண்ணி சொல்றேன் அப்படிங்கிறாங்க. போய் மறுநாள் நல்லா யோசிக்கிறாங்க, இல்ல நமக்கு வேற எதுவும் வேணாம், நம்ம மறுமையில சொர்க்கத்துல இந்த மனிதரோட தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மறுநாள் வந்து என்ன செய்றாங்க, சல் யார சல் ரபியா அப்படிங்கிறாங்க. கேளு உன்னுடைய கோரிக்கை கேளுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். உடனே அவர் சொல்றாங்க, யார சொல்லலாம், எனக்கு வேற எதுவுமே வேணாம், மறுமையில சொர்க்கத்துல நான் உங்களோட இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி வேற அவருக்கு ரசூலுல்லாஹ்க்கு ஒன்றும் சொல்ல முடியல. இவங்க இதைத்தான் பிரியப்படுறாங்கன்னு சொன்ன உடனே, நாளை மறுமையில் சொர்க்கத்துல நீ என்னோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு நீ என்ன செய்ய, அதிகமாக சுஜூது செய் அப்படிங்கிறாங்க. அதிகமாக சுஜூது செய்து எனக்கு நீ உதவி செய், ஏன்னா நான் அதுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். எதுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க ரசூலுல்லாஹ்? இந்த உலகத்துல நீங்க வணங்குவது யாரை மட்டும்தான்? அல்லாஹ்வை மட்டும்தான் நீங்க வணங்கணும். அவரை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. நீங்கள் தலையை கீழே வைப்பதாக இருந்தால், சாஷ்டாங்கம் செய்வதாக இருந்தால், சிரம்பணிவதாக இருந்தால் படைத்தவனுக்கு மட்டும்தான் நீங்கள் சிரமணியணும். அந்த சுஜூதை நீ அதிகமாக செய்ய, நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நீ என்னோடு இருப்பாய் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த செய்தி நாம என்ன வழங்குறோம்? அதிகமா சுஜூது செய்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில ரசூலுல்லாஹ்வோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நாம பெறலாம். அன்புக்குரியவர்களே, இது மாதிரியான அமல்களில் நாம் கவனம் செலுத்தி நாளை மறுமையில சொர்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.